Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambamjothidar SP Somasundaram பேசுகிறேன். எண்ணூல் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. சந்திரன் எங்கு இருந்தால் Rajayogam என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். அடியேன் அடிக்கடி எனது மாணவர்களுக்கு சொல்லும் ஒரு வாசகம், ஆணித்தரமான பலன்களை ஆதாரத்துடன் சொல்லி வாடிக்கையாளர்களை நம் வசப்படுத்துவது ஒரு திறமையான ஜோதிடரின் அணுகுமுறையாகும், அதுவே அவனது கடமையும் ஆகும் என்ற கருத்தை அடிக்கடி சொல்லுவேன். எந்த ஒரு பலன் சொன்னாலும் அதுக்கு அந்த பலனில் ஆணித்தரம் இருக்க வேண்டும், அதற்கு ஆதாரம் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு திறமையான புலமையான ஜோதிடரின் கடமை. பொதுவாக குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்களா, சந்திரன் ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய யோகம் இருந்தாலும் சரி, அந்த யோகத்தை ஜாதகன் அடைய வேண்டும் என்று சொன்னால் லக்கணமும் லக்கணாதிபதியும் பலம் பெற வேண்டும் என்பது அடிப்படை விதி. அதே நேரத்தில் சந்திர பகவான் பலமாக இருந்தால் மட்டுமே அந்த யோகத்தை ஜாதகன் அனுபவிக்க முடியும். ஏனென்றால் எவ்வளவு பெரிய யோகம் வந்தாலும் அந்த யோகத்தை பிரதிபலிக்கும் கிரகமாக சந்திரன் இருக்கிறார். அவரே முதன்மையானவர். அதனால் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் அவசியம் பலமாக இருக்க வேண்டும். பலம் என்று சொன்னால் எப்படி கேட்டிங்களா, முக்கியமாக சந்திரன் ஒரு ஜாதகத்தில் சுப ஆதிபத்தியம் பெற்றிருக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு விதி. சுப ஆதிபத்தியம் பெற்ற சந்திரன் ஜாதகனுக்கு மிக சிறந்த பலனை தருவதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது பார்த்தீங்களா, அதே சந்திரன் வளர்பிறையாக இருக்க வேண்டும். ஒன்று. கடுமையான பாவரை சேராமல் இருக்க வேண்டும். ரெண்டு. மூன்றாவது பார்த்தீங்களா, ஸ்தானபலத்தில் கெடாமல் இருக்கணும். அடுத்தபடியாக அவர் முக்கியமாக சுபரோட தொடர்பு இருக்க வேண்டும். இப்படி ஒரு ஜாதகத்துக்கு அமைஞ்சிட்டா அந்த சந்திரனால் அந்த ஜாதகன் மிகச்சிறந்த யோகத்தை அடைய முடியும், அனுபவிக்க முடியும். ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு Jathagam, ஆண் Jathagam தான். 31/5/1987 2:44 AM. லக்கணம் பார்த்தீங்களா, மீன லக்கணம். லக்கணத்தில் குரு பகவான், ராகு. லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் மேஷத்தில், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் சந்திரன், புதன், செவ்வாய். லக்கணத்துக்கு 7ல் கன்னியில் கேது பகவான். லக்கணத்துக்கு 9ல் சனி பகவான் வக்கரமாக இருக்கார். ஜாதகன் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்களா, புனர்பூச நட்சத்திரம், பாதம் முதல் பாதம், ராசி மிதுன ராசி. குரு மகாதசை இருப்பு 14 வருஷம் 4 மாதம் 2 நாள். இது ராசியோட அம்சம், திசையோட இருப்பு. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, மகர லக்கணம், லக்கணத்தில் சனி பகவான், மீனத்தில் குரு பகவான், மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சூரியன் கேது, துலாத்தில் சுக்கிரன், விருட்சகத்தில் ராகு பகவான், தனுசுல புதன், மகர செவ்வாய். இது அமைப்பு. ஜாதகர் பிறக்கும்போது பார்த்தீங்களா, குரு மகாதசை 14 வருஷம் 4 மாதம் 2 நாளுக்கு பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் சனி மகாதசை பார்த்தீங்கன்னா 19 வருஷம் 33 வருடம் இவருக்கு பார்த்தீங்களா சனி தசை தான். அதுக்கப்புறம் புதன் தசை ஆரம்பித்து இப்போ சுக்கிர பற்றி நடந்துகிட்ருக்கு. இந்த புதன் தசை வந்ததுக்கப்புறம் வலிமையான யோகம். ஜாதகருக்கு எதை தொட்டாலும் சிறப்பு. கிட்டத்தட்ட இந்த 4-4.5 வருஷத்தில் செல்வாக்கு இன்னும் சிறப்பாக இருப்பார். பார்த்தீங்கன்னா இப்போ சமயத்தில் பார்த்தீங்களா ஒரு அற்புதமான வீடு, கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் போட்டு மாளிகை மாதிரி வீடு கட்டியிருக்கார். ஆடம்பரமான வீடு, வாகனங்கள் அனைத்தும் இருக்குது. இந்த புதன் வந்ததுக்கப்புறம் இவர் பார்த்தீங்களா பொருளாதாரம், தொழில் வளம், ஆளடிமை அனைத்தும் நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்கு. அது காரணம் கிரக அமைப்பு தான். இது பாருங்கள், இந்த இப்படி அமைஞ்சு இவருக்கு வந்து கிட்டத்தட்ட கோடிகள் இல்லை, சில கோடி போட்டு வீடு கட்டி மாளிகை மாதிரி கட்டியிருக்காரு. கட்டி முடிச்சு குடி போயிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஒரு பாடல் பாருங்கள், அருமையான பாடல். ஜாதக பாரிஜாதத்தில் 181வது பாடலாக வரும். நூலந்து எடுத்து படித்து பாருங்கள். வாகனநாதன் நான்கில் வந்திட உச்சம் ஆச்சு, ஆகவே கேந்திர கோணம் ஆயினால் கீர்த்திமானாம். தேகமாய் கட்டில் மெத்தை சேத்திரம் நல்ல வீடும், பாகமாய் ஆயுள் தீர்க்கம் வாகனம் பாக்கியம் மிக உண்டாம் என்று பாட்டு. இந்த பாடலை ஐயா திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா அவர்கள், திண்டுக்கல் சின்ராஜ் அவர்கள் அடிக்கடி பாடுவார். அற்புதமான பாடல். அந்த பாடல் Jathagam அப்படியே பொருந்தி வந்து பாருங்கள். அதாவது அடியேன் அடிக்கடி சொல்லுவோம், ஜோதிட சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து விட்டால், திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், பாடல் என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது அடியன் ஆணித்தரமான கொள்கை. அதன்படியே பாடல் படி கிரகம் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பாடல் நடந்தே தீரும். அந்த பாடல் அருமையான பாடல் பாருங்கள். வாகனநாதன் நான்கில் வந்திட உச்சம் ஆச்சு, ஆகவே கேந்திர கோணம் ஆயினால் கீர்த்திமானாம். தேகமாய் கட்டில் மெத்தை சேத்திரம் நல்ல வீடும், பாகமாய் ஆயுள் திருக்கம் வாகன பாக்கியில் மிக உண்டாம். அருமையான பாடல். இது என்ன சொல்லுதுன்னா, வாகன நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல ஆட்சி பெற்றாலும் அல்லது உச்சம் பெற்றாலும் கேந்திர கோணத்தில் இருந்தாலும் சிறப்பு. அப்படின்னு என்ன செய்யுமா? நல்ல வீட்டை கொடுக்கும், நல்ல புகழை கொடுக்கும், அதாவது கட்டில் மெத்தை சொகுசான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பை கொடுக்கும், ஆயுள் திருக்கத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் பாக்கியங்கள் வாகன யோகத்தை கொடுக்கும். ஜாதகருக்கு வந்து கார் யோகம் வச்சுருக்காரு, வாகனத்திலும் செஞ்சிட்ருக்காரு. ஏன்னா ஜாதக அமைப்பு ஒரு வலுவாக அமைஞ்சிருக்கு. அந்த திசை வந்துருச்சு பாருங்கள், நான்காம் திசை வந்துருச்சு, அவர் நான்கிலே ஆட்சி பெற்றிருக்கார். ஆக ஒரு ஜாதகத்தில் நான்காம் அதி பலம் பெற்று விட்டால், அந்த திசை நடைமுறைக்கு வந்து விட்டால், அந்த ஜாதகனுக்கு இது மாதிரி அற்புதமான வீட்டை கட்டி அழகான வாகனம் வாங்கி புகழோட பேரோட ஆரோக்கியத்தோட சொகுசான வாழ்க்கை வாழ தகுதி பெற்றவன் என்பது இந்த பாடல் சாராம்சம். அதன்படியே இந்த ஜாதகர் இன்று வீடு, வாசல், தோட்டம், வாகனம், ஆளடிமை அனைத்தும் பெற்று சிறப்பாக வந்துட்டு இருக்கார். சரி, இது மட்டும் போதுமா என்றால் இதுக்கு வந்து மெயினாக எடுத்துக்கிட்டிங்களா, துணை விதிகள் எடுத்தீங்களா அற்புதமாக இதில் இருக்குது. முதல்ல எடுத்தீங்கன்னா பொதுவாக சொன்ன மாதிரி சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து சுபாத்தியம் என்று சொன்னோம் எடுத்தோன்னே. சுபாதிபத்தியம் பெற்ற சந்திரனால் மட்டுமே நன்மை தர முடியும் அப்படின்னா இவர் பாருங்கள், லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி சந்திரன் யார்? லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி. அவர் எங்கே இருக்கார்? கேந்திரத்தில் இருக்கார், நான்காம் வீட்டில் இருக்கார். யார் கூட இருக்கார்? புதனோடு கூட இருக்கார். புதன் யார்? நான்காம் அதிபதி. ஆக காலபுருஷ லக்கணத்துக்கு நான்காம் அதிபதியும் லக்கணத்துக்கு நான்காம் அதிபதியும் ராசிக்கு நான்காம் அதிபதி கூடி பலம் பெற்று விட்டால் அந்த திசாபத்தி வரும்போது ஜாதனுக்கு அனைத்து செல்வம் கிடைக்கும். இவருக்கு மீன லக்கணம், மீன லக்கணத்துக்கு பார்த்தீங்களா நான்காம் அதிபதி, நான்காம் இடம் மிதுனம், மிதுனத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் புதன். இவரோட ராசி பார்த்தீங்களா மிதுன் ராசி, மிதுன் ராசி நான்காம் அதிபதி, நான்காம் இடம் கன்னி, கன்னிக்கு அதிபதி புதன். அப்போ காலபுருஷ லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி சந்திரனும் மீன லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி புதனும் மிதுன் ராசிக்கு நான்காம் அதிபதி புதனும் சேர்ந்து திசை நடத்துவதால் ஜாதருக்கு அனைத்தும் கிடைத்தது. அது அற்புதமான விதி. அடுத்து பாருங்கள், பொது ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்களா சந்திரன் நின்ற வீட்டதிபதியும் சந்திரன் நின்ற சாரநாதனும் கெடக்கூடாது. கெட்டுட்டா சந்திரனால் யோகம் கிடையாது. இப்போ இவருக்கு பாருங்கள், சந்திரன் என்ற வீட்டு அதிபதி புதன், அவர் ஆட்சி பெற்றிருக்கார். சந்திரன் என்ற சாரநாதன் புனர்பூசத்தில் இருக்கார், குரு பகவான், அவர் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ சந்திரனுக்கு வீடு கொடுத்தவரும் சந்திரனுக்கு சாரம் கொடுத்தவரும் பலம் பெற்றதால் சந்திரன் என்ற வீட்டு அதிபதி திசையோ சந்திரன் என்ற சார திசை வந்தால் சந்திரன் தன்மையை முழுமையாக செய்வார். இப்போ இவருக்கு அருமையாக அமைஞ்சிருப்பாருங்க. வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் பலமாக இருப்பதால் மிகச்சிறந்த யோகம். ரெண்டாச்சுங்களா? அடுத்து பாருங்கள், இந்த சுபாதிப் சொன்னோம். பொதுவாக ஜாதகத்தில் வந்து சந்திரபகவான் எப்படி பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் முதல் பாயிண்ட் வளபுரையாக இருக்கணும், தேய்பிரையை விட வளபுரையாக இருக்கணும். இது வளபுரை சந்திரனாக இருக்கார் ஒன்று. அதே மாதிரி பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நான்காம் அதிபதியோடு திரிகுணாதிபதி சம்மந்தப்பட்டால் அது அற்புதமான யோகம். இவருக்கு புதன் தசை நட ஆரம்பிச்சிருச்சு. அந்த புதன் வந்து லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி, அதாவது கேந்திராதிபதி நான்குடையவர். சேர்ந்தவர் யாருன்னு கேட்டிங்களா சந்திரனும் செவ்வாயும். மீன லக்கணத்துக்கு மிகச்சிறந்த யோக கிரகத்தில் ரெண்டு பேருமே சந்திரன் செவ்வாய் யோக கிரகங்கள். அந்த யோக ரெண்டு பேருமே கூடி நான்கில் அமர்ந்து நான்காம் அதிபதி கூடியிருக்கிறதுனால இந்த திசை மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும்.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் மட்டும் தனிப்பட்ட முறையில் பெரிய யோகத்தை கொடுக்கவே கொடுக்காது. தனித்த ஒரு கிரகம் சுபத்தை செய்யுமே தவிர யோகத்தை செய்யாது. தனித்த ஒரு கிரகம் பாவத்தை செய்யுமே தவிர மாரகம் தராது. இரண்டு கிரகங்கள் கூடினால் தவிர அல்லது மூன்று கிரகங்கள் கூடினால் தவிர நன்மையோ தீமையோ முழுமையாகவும் பெருசாகவும் தர முடியாது. சேர்ந்தால் மட்டுமே தர முடியும், தனித்த கிரகம் தராது. இந்த மூணு கிரகம் சேர்ந்திருக்கனால இந்த ஜாதகருக்கு போந்தசை அற்புதமான திசை, நல்ல பலனை கொடுத்துருக்கு, இன்னும் வளர்ச்சி அடைவார். அடியின் சமயத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பொல்லாத புதன் கொல்லாமல் விடன் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் சில பேர் குறிப்பிட்டிருந்தாங்க பொல்லாத வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு. அதாவது இதே இலக்கணம் தான், ஆனால் இந்த ஜாதத்துக்கு பாருங்கள், அந்த ஜாதகத்தில் மாரகம் சொன்னோம், இதில் யோகம் சொல்கிறோம். அது என்ன காரணம் கேட்டிங்களா, புதன் பகவான் கேந்திராவதியாக இருந்தால் கூட, கேந்திரத்தில் அமர்ந்தால் கூட, சேர்ந்த கிரகங்கள் இரண்டு சுபர்கள், ஒன்று பஞ்சமாதிபதி, இன்னொன்று பாக்கியாதிபதி. அப்போ இந்த கேந்திர தோஷம் வந்து குறைந்துவிடும், பாவங்கள் குறைந்து நன்மையை தரும். எந்த ஒரு ஜாதகத்திலுமே அதாவது உபயலக்கணங்களுக்கு ஏழாம் அதிபதி மாரகாதிபதியாகவோ கேந்திராதிபதியாகவோ பாதாதி வந்து 10ஆம் சம்மந்தப்பட்டால் குற்றம் சொல்லியிருந்தோம். இதில் பாருங்க, இவர் வந்து ஏழாம் அதிகாரி நான்காம் அதிகாரி எடுத்துக்க வேண்டும். புதனை நான்காம் அதிகாரி எடுத்துக்கொண்டால் நாலில் அமர்ந்து சேர்ந்த கிரகங்கள் சுபராக இருக்கிறதுனால நன்மையை அதிகமாக செய்வார். அதில் மாற்று கருத்தில். அதே நேரத்தில் இவருக்கு கடந்த காலம் நடந்த சனி திசை சிறந்த யோகத்தை கொடுக்கவில்லை, மூன்று துன்பத்தை கொடுத்து விட்டார். கடந்த கால சனி திசை, அதாவது குருசில் பிறந்திருக்கார் 14 வருஷம். சனி திசையில் சூரிய புத்தி நடக்கும்போது தந்தைக்கு மாற்றம் ஏற்பட்டது. தந்தை சொத்து கொஞ்சம் விரயமானது, தந்தை வர்க்கம் பூரா பகையானது. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் சனிபகவான் நின்று வக்கரம் பெற்று அவரை பாவர் பார்த்தால் தந்தை குற்றமாகும். ஒன்று பாருங்கள், சனி திசை 9 சனி பகவான் இருக்கார், வக்கரமாக இருக்கார். விரையாதிபதி போய் 9 உக்காந்தா அந்த திசை வரும்போது தந்தையை விரயப்படுத்தும். எந்த ஒரு ஜாதத்திலையும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து திசை வந்துட்டால் அவருக்கு அந்த திசை நடக்கும்போது பாக்கியத்தை இழக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தந்தை ஒரு பாக்கியம், அவரை இழந்தார். அதே பூரி சொத்து இருந்து அது கொஞ்சம் அழிஞ்சது. ரெண்டு, தந்தை வர்க்கம் பூரா பகையாகிவிட்டது. உறவுகள் சனி திசை பூராமே போக்குவரத்து இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டார். இப்போ போந்தசன் எல்லாம் சேர்ந்துக்கிட்டாங்க. காரணம், 4ஆம் இடம் பந்துகள் ஸ்தானம், 4ஆம் இடம் சொந்தங்களை குறிக்கும் இடம். 4ஆம் இடம் திசை பற்றி வரும்போது அது சுபராக இருந்து பலம் பெற்று விட்டால் இழந்த உறவுகள், பிரிந்த உறவுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்திருக்கும். இன்று இவரை சுற்றி ஒரு குரூப்பே இருக்குது, அனைத்து உறவு வந்து ஒட்டிக்கிட்டாங்க. காரணம் திசாபுத்தி.
கடந்த திசையில் சனி திசையில் வந்து உறவுகள் விலகிடுச்சு, குறைஞ்சும் போச்சு. இந்த திசையில் விறகு உறவுகளை வந்தால் கூட்டிக்கிட்டாங்க. அது காரணம், பாவ திசை நடக்கும்போது அவர் பாக்கியத்தில் இருந்தால் உறவுகள் குறைந்து போகும், சொத்துக்கள் மறைந்து போகும், நெருக்கமான உறவு இறந்து போகும். இவருக்கு மூன்று நடந்து முடிந்தது. அங்கே வந்து ஒரு ஜாதகத்தில் சந்திரன், ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டுமாவே சந்திரனுடைய பலத்தை மெயினாக பார்க்கணும். அவருடைய பலம் அப்படின்னா ஆட்சியா, உச்சமா, அடுத்து வந்து மூலத்திரிகோணமா, கேந்திர கோணமா, சந்திரன் என்ற வீட்டதிபதி பலமா, சந்திரன் என்ற சாரநாதன் பலமா என கவனிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடத்தில் வளபறை சந்திரன் இருந்து வீடு தந்தவர் வளர்த்து விட்டால் அந்த வீடு இருந்தவர் திசையிலோ அல்லது சந்திர திசையிலையோ அந்த ஜாதகன் மிகச்சிறந்த யோகத்தை அணிவிப்பான். ஆனால் சந்திரன் சுப அதிபத்தியமாக இருக்க வேண்டும், அது முக்கியம். ஒரு ஜாதகத்தில் திக்பலம் பெற்ற கிரகம், லக்கணத்துக்கு 4இல் திக்பலம் பெற்ற கிரகம் சந்திரன், லக்கண சுபராகவோ லக்கண யோகாக இருந்துவிட்டால் அவர் திசையோ அவரின் சாரம் பெற்ற திசையோ அவர் கூட சேரி கூடிய திசையோ நடந்தால் மிகச்சிறந்த யோகத்தை ஜாதகன் அணிவிப்பான். சந்திரன் எங்கிருந்தால் ராஜவன் என்றால் நல்ல இடம் அமர வேண்டும், நல்லவரோடு கூட வேண்டும், நல்லவர் பார்க்க வேண்டும் என்று கூறி உங்களுக்கு அடிக்கடி அடி சொல்வோல் உதாரண ஜாதகத்தோடு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.